வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஜவ்வரிசியில் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வத்தல் பண்ணுறதுக்கு நான் 2 கப் ஜவ்வரிசியை ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்சதை நாம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு அரை டம்ளரோ இல்லை எவ்வளோ அளவு தேவைப்படுதோ இதை நாம் மிக்சியில் போட்டு நல்லா கஞ்சி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு காரம் எடுத்திருக்கேன் பச்சை மிளகா. நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா நீர்க்க தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு இதில் உப்பு, பெருங்காயம், ஜீரகம் இது மூணுத்தையும் சேர்த்து இதை நல்லா அடுப்பில் ஏற்றி கொதிக்க வைங்க. நல்லா நம்ம வடாம் இடுற அளவுக்கு இது திக்கான உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, பெருங்காயம், உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் ஜீரகம் சேர்த்தாச்சு. இந்த ஜீரகத்தை நீங்கள் ஒன்று ரெண்டுமா உடச்சி மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் வச்சும் போடலாம். நான் முழுசாகவே போட்டிருக்கேன். இதே மாதிரி போட்டு நல்லா கலரி கொடுங்க. கலரணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது நல்லா கலரினோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திக்காகணுங்க. இந்த மாதிரி திக்காயிட்டோன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறின உடனே உங்களுக்கு சரியாயிடும். ஆறின பிறகு உங்களுக்கு இது காட்டுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஆறின பிறகு ரொம்ப இறுக்கமாயிடுச்சுன்னா கொஞ்சம் வார்ம் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு சூடு குறைஞ்சோடனே நம்ம வாங்க இது எப்படி வடாம் போடலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு வேஷ்டிலேயோ இல்லை பிளாஸ்டிக் கவரோ ஷீட்டு அது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அதில் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து எடுத்து இந்த மாதிரி விடுங்க. வெயிலில் நல்லா போட்டிங்கன்னா ஒரே நாள் சாயங்காலமே காஞ்சிடும். உங்களுக்கு சப்போஸ் கெட்டி ஆயிடுச்சுன்னா வார்ம் வாட்டர் விட்டுக்கோங்க, சரியாயிடும். இந்த மாதிரி தாங்க கரண்டியில் விடணும்.
வேஷ்டி துணி இருந்தால் கூட அதை நனைச்சிட்டு போடலாம். பட் இதுனா சீக்கிரம் அது ஈரப்படுத்தி எடுக்க வேண்டியதாக வரும். இதுனா வந்து அப்படியே அலக்கலக்காக எடுத்துடலாம். அதுக்காக தான் இதில் போடுறது. இந்த மாதிரி போட்டுட்டு சாயங்காலம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு காட்டுறேன். கரண்டியில் இந்த மாதிரி விட்டுட்டு இப்படி கரண்டியாலே தேய்ச்சி கூட விடலாங்க. நீங்கள் பெருசாக வேணும்னாலும் பெருசாக விட்டுக்கலாம், சின்ன சைஸ் வேணாலும் சின்னதாக விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இது போக போக சூடு ஆற ஆற கெட்டியாயிட்டா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி போட்டாச்சு. இது நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா மேல் பகுதி காஞ்சிடுச்சு. இப்போ நாம் திருப்பி இதை மாதிரி திருப்பி முறத்தில் போட்டாலும் சரி, இல்லை இதுலேயே வந்து திருப்பி போட்டாலும் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாமே காஞ்சிடுச்சு பாருங்க, அழகா வருது பாருங்க. இதெல்லாம் முறத்தில் எடுத்து போட்டுக்கோங்க, கொஞ்சம் பின்னாடி தான் காயணும். நல்லா காஞ்சதெல்லாம் அப்படியே பேப்பர் மாதிரி வந்துடும். இதை வந்து இன்னும் 2 நாள் வெயிலில் வச்சிங்கன்னா சூப்பராக பொரியும். நான் உங்களுக்கு பொரிச்ச பிறகு காட்டுறேன். இப்போ பாருங்க, வத்தல் எல்லாம் நல்லா காஞ்சிச்சு. பாருங்க, எல்லாமே நல்லா காஞ்சிச்சு, ஒரே நாள்லேயே காஞ்சிடுச்சு. கவர்லேருந்து எடுத்து முறத்தில் போட்டு காஞ்சிடுச்சு. இருந்தாலும் ஒரு 2 நாள் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் எடுத்து கொட்டிடலாம். உங்களுக்கு இது நான் ஃப்ரை பண்ண பிறகு நான் காட்டுறேன். நாம் வத்தல் போட்டு அந்த வத்தலை காய வச்சு வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இதை நாம் பேனில் நல்லா எண்ணெயை விட்டு அது காஞ்சதும் நாம் இந்த காய வச்ச வத்தலை போட்டு பொரிச்சு எடுக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வடாம் போட்டு வச்சா நம்ம வருஷம் ஃபுல்லாக அடுத்த வருஷம் வெயில் வர வரைக்கும் நாம் இதை செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெயை வடிகட்டி இதுலேருந்து பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், வடாம் பொரித்து எடுத்தாச்சு. இந்த வெயில் காலங்களில் நீங்கள் இந்த மாதிரி வடாம் செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுனீங்கன்னா நீங்கள் இந்த வெயிலுக்கு காயெல்லாம் செய்யணும்னு கூட கிடையாது. ஒரு குழம்பு வச்சு வடாம் வச்சு சாப்பிட்றலாம், சாம்பார் வச்சு சாப்பிட்றலாம், ரசத்துக்கு தொட்டுக்கலாம். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக நமக்கு இது உபயோகமாக இருக்கும். இது பாருங்கள், எவ்வளோ நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப ஈஸி தான். அதனால் செஞ்சு பார்த்துட்டு சிரமம் இல்லாமல் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு உபயோகப்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.